எல்லாரும் ரியாலிட்டியை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்க.
போச்சு, எல்லாமே போச்சு. டோட்டலா எல்லாம் நாசமா போச்சு. என்னன்னு பாக்குறீங்களா? தலை நிமிர்ந்து நடந்துகிட்டு இருந்த நம்ம எல்லாம் இப்போ தலை குனிஞ்சு நடக்க ஆரம்பிச்சிட்டோம், செல்போனை பார்த்துக்கிட்டு. டோட்டலாவே இப்போ எல்லாம் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் நம்மளை எவ்வளோ அடிமை ஆக்கிடுச்சு பார்த்தீங்களா? ஃபோனு வீட்டில் இருக்கிற குழந்தைகளை கவனிக்கிறதுல, பெத்தவங்களை கவனிக்கிறதுல, 24 மணி நேரமாக அந்த ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மெல்லாம் எப்படி மாறிட்டோம், எப்படி இருந்த நம்ம எப்படி மாறிட்டோம் பார்த்தீங்களா? நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. அங்கே இப்போ எல்லாருமே யூடியூப், ஃபேஸ்புக்கு நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசாக யாராச்சும் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உலகம் பூரா நடிக்க ஆரம்பிச்சிட்டா எங்க இருந்து அக்கௌண்ட்ல நமக்கு பணம் வரும்? எப்படி நம்மெல்லாம் எல்லாருமே இப்போ உலகத்துல மொத்த பேரும் இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல.
டெக்னாலஜினால எல்லாரும் கிட்ட வரதா நினைச்சிட்டு தூரம் தூரமா போயிட்டு இருக்கீங்க. யாரும் மூஞ்சிய பார்த்தே பேசுறது இல்லையடா. ஏன்பா ஹேக்கரு, உனக்கு Facebookல எத்தனை ஃப்ரெண்ட்ஸ்?
4000.
உதவின்னு கேட்டு பாரு, ஒருத்த வந்து நிக்க மாட்டான். Facebookலயே இல்லாத அம்மாவுக்கு ஹாப்பி பர்த்டே அம்மான்னு Facebookல மெசேஜ் போடுவீங்க. அவங்களுக்கு எப்படா தெரியும்? அப்ப யாருக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? உண்மையான ஃப்ரெண்ட்ஸ், உண்மையான சந்தோஷம், உண்மையான ஆறுதல், உண்மையான பர்த்டே விஷனா என்னன்னு கூட தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கீங்களே. சார், உங்க ஒய்ஃபோட போன் நம்பர் போனை பார்க்காம உங்களால சொல்ல முடியுமா சார்? உங்க எல்லாருக்கும் இதுலயே மனுஷனை மெஷினாக்க ட்ரை பண்றீங்க, மெஷினை மனுஷனாக்க ட்ரை பண்றீங்க. அதுதான் எனக்கு எதுக்குன்னே புரியல.